ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் விக்னேஷ். ஃபைனலி ரொம்ப சந்தோஷமான ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்பெக்டட் சூன். சூன்னா இன்னும் 2-3 நாள்லயே. ஸோ அதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கொஞ்சம் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்கு, அது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் ஏஎல்பி நோட்டிஃபிகேஷனுக்கு ரெடியா இருக்கீங்க அண்ட் யாரெல்லாம் ஏஎல்பி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ட்ரீம்ல இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது மற்றவங்கள நல்லாவே மோட்டிவேட் பண்ணும். ஸோ இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ், அந்த நியூஸ் பேப்பரோட ஒரு கட்டிங். அதாவது இந்த இமேஜ் வந்து பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு எல்லா குரூப்ஸ்லயும் சரி, எனக்கே வாட்ஸ்அப்ல நிறைய பேர் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. இதோட ஆத்தென்டிசிட்டி, அதாவது இது ரியலா இல்ல ஃபேக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் ரியல் தான். இது யாரும் ரெடி பண்ண ஒரு பிடிஎஃப் மாதிரி தெரியல. பட் என்ன அப்படின்னா, நான் ஆன்லைன்ல போயிட்டு இந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸை டவுன்லோட் பண்ண ட்ரை பண்ணேன். என்ன அப்படின்னா, எனக்கு அப் டு 20 ஜான்வரி வரைக்கும் தான் பிடிஎஃப் கிடைச்சது. ஸோ 20 to 26 ஆன்லைன்ல இ பேப்பரா அவைலபிளா இல்லைனாலும் பேப்பரா அவைலபிளா இருக்கும் வெளியே, சரியா? ஹார்ட் காப்பியா சொல்றேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க யாராவது இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்க நான் ரியலாவே பார்த்தேன் ப்ரோ அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? பட் மற்ற வேகன்சிஸையும் இதுல வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறது எல்லாத்தையும் பார்க்கும்போது இது ரியலான ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங் தான், சரியா? ஸோ இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, Government of India, Ministry of Railways, Railway Recruitment Board, centralised employment notice CEN number 01/2024. First of all இதுவே உண்மைதான். ஏன்னா 2024ல வரக்கூடிய ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷனா இது இருக்கும். ஸோ அந்த சென்ட் நம்பர் அப்படிங்கிறது உண்மைதான். Recruitment of assistant loco pilot ALP. So நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், அப்போ டெக்னீஷியன் என்ன, வேகன்சி என்ன, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம், சரியா? இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து 20 Jan 2024. அப்போ இவங்க சொல்லியிருக்கிறபடி பார்த்தா நம்ம நோட்டிபிகேஷனை ஒன்று நாளைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா 20ஆம் தேதி நாளன்னைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஓகேவா? Closing date of submission of application வந்து பார்த்தீங்கன்னா 19 February 2024, 1 மந்த்ல. ஸோ வேகன்சிஸ் அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மொத்தம் 5696ன்னு சொல்லியிருக்காங்க வேகன்சி. என்ன அப்படின்னா இது ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன், ஓகேவா? ஒரு எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ்ல வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த வேகன்சியை பார்த்து இவ்வளவுதான் வேகன்சியான்னு நினைக்காதீங்க. Real vacancy, real official notification இன்னும் வரல. 2 நாள்ல எக்ஸ்பெக்டட். 2 நாள்ல நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ ரயில்வே வேகன்சிஸை பொறுத்த வரைக்கும் வரும்போது கம்மியாக வந்தாலும் நீங்க அப்ளிகேஷன்லாம் போட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே ரிவைஸ் ஆகி இன்னும் கூட எக்ஸ்ட்ரா வேகன்சிஸ் அதுலயே ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை பத்தி யாருமே ஒரி பண்ண வேணாம். தென் ஒரு விஷயம், டெக்னீஷியன் வரலையே ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெக்னீஷியனும் இதோட சேர்ந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வெயிட்டிங் லிஸ்ட்ல டெக்னீஷியன் ஃபில்அப் பண்ண சொல்றாங்களே, நான் அதையும் இதையும் கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. ஏன்னா சேஃப்டி போஸ்ட்லயே 1.77 lakhs கிட்ட வேகன்சி இருக்கும்போது வெயிட்டிங் லிஸ்ட் டெக்னீஷியன் கேண்டிடேட்ஸை நிரப்பினாலுமே இன்னும் எக்ஸ்ட்ரா வேகன்சிஸ் டெஃபினட்டா நமக்கு இருக்க தான் செய்யும். ஓகேவா? Then pay level 2 grade pay, sorry initial pay 19,900. இது எல்லாத்தையுமே பேசிக் பே இது எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. A1 medical standard இருக்கணும், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஏஜ் ஆஸ் ஆன் 1/7/2024, அதாவது ஜூலை 1 இல்லையா, Jan Feb March April May June July, yes July 1 அந்த டேட்டு நிலவரப்படி 18 to 30க்குள்ள நீங்க வரணும். யூஆரா இருந்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா அந்த ஏஜ்ல நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்கும். அன்ரிசர்வ்டு கேட்டகரியா நீங்க இருந்தீங்கன்னா 18 to 30 வரைக்கும் நீங்க ஏஎல்பிக்கு எலிஜிபிள். ஓபிசியா இருந்தீங்கன்னா இன்னும் 3 வயசு கூட, 33 வயசு வரைக்கும். சரியா? அதே மாதிரி எஸ்சி எஸ்டி இப்படி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கூடிக்கிட்டே போகும். ஓகேவா? மெடிக்கல் ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். A1 medical standard கண்டிப்பா அவசியம். அதை பத்தி இங்க டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. நம்ம இதை பத்தி எல்லாம் நிறைய பார்க்கலாம். ஸோ நான் ஜஸ்ட் இந்த ஷார்ட் நோட்டீஸை வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு தான் கொண்டு வந்தது. எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் நான் ஆல்ரெடி இதை பத்தி டீட்டெயிலாக வீடியோ பண்ணியிருக்கேன். Engineering students eligible, diploma students eligible. ஆனா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அதாவது இவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா அந்த ட்ரேட் எல்லாம், இந்த ட்ரேட்ல ஏதாவது நீங்க இன்ஜினியரிங் பண்ணியிருந்தீங்கனாலும் எலிஜிபிள் தான், டிப்ளமா பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் தான், ஐடிஐ பிரைவேட் ஐடிஐல படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான், இல்ல ரயில்வே அப்ரண்டிஸ் ஐடிஐ பண்ணியிருந்தாலும் நீங்க எலிஜிபிள் தான், கவர்மெண்ட் ஐடிஐ பண்ணியிருந்தாலும் நீங்க எலிஜிபிள். தென் ரிசர்வேஷன் இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். தென் ஃபீஸ் இது எல்லாத்தையுமே கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. 500 ருபீஸ் ஃபீஸ் வந்து அதர் கேட்டகரி, எஸ்சி எஸ்டி அப்புறம் இந்த கேட்டகரி கீழே வரவங்களுக்குலாம் 250 ஃபீஸ். ஸோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் இது எல்லாத்தையும் நோட்டிஃபிகேஷன் வரும்போது அவங்க டீட்டெயிலாக சொல்லுவாங்க. சரியா? தென் இந்த எல்லா ஆர்ஆர்பிஸும் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆத்தென்டிசிட்டி, இந்த நோட்டீஸ், இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் ரியல் தான், ட்ரூ. ஓகே, ஸோ இந்த நியூஸ் பேப்பர் யாராவது படிச்சிருந்தீங்கன்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோக்கு இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு தான் நான் வந்தேன். ஏஎல்பி ரெக்ரூட்மெண்ட் இன்னும் 2-3 நாள்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி நான் பழைய வீடியோஸ்ல எக்ஸ்பெக்டட் வீடியோலாம் போடும்போது நான் நிறையவே சொல்லியிருப்பேன். ரயில்வே எக்ஸாம் எப்போ வரும்னு சொல்லவே முடியாது, பட் வந்தா பேக் டு பேக் வேகன்சிஸ் வரும். இந்த மாசம் ஏஎல்பி வருதா, அடுத்த மாசம் ஜேஇ எஸ்எஸ்சி வரலாம், ஆர்பிஎஃப் வரலாம், என்டிபிசி வரலாம், குரூப் டி வரலாம். ஸோ இயர் ஸ்டார்டிங்ல தான் ரயில்வே வேகன்சிஸ் மெஜாரிட்டியா எப்பயுமே எடுப்பாங்க. அந்த வகையில யாரெல்லாம் ஏஎல்பிக்கு ரெடியா இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you friends.